இன்றைய தினமும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய இல்லத்தை நோக்கி, வீட்டை நோக்கி தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. இதுதான் பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய வீடு. பாலஸ்தீன மக்களுக்கு அநியாயம் செய்ய போய், பாலஸ்தீன மக்களை அழிக்க போய், பாலஸ்தீனத்தை அபகரிக்க போய் தங்கள் கைப்பற்றி வைத்திருக்கக்கூடிய பகுதிகள் எவ்விதத்திலும் பாதுகாப்பற்றவை என்று இஸ்ரேலியர்களே, யூதர்களே பயந்து நடுங்கி வெளிநாடுகளுக்கு ஓடுகிற நிலையை தோற்றுவித்திருக்கிறார் நெதன்யாகு என்கிற விமர்சனம் தான் இந்த செய்திகளுக்கு மத்தியில் இன்றைக்கு இறுதியாக வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு செய்திதான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு 408வது நாளாகவும் காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன பெருநிலப்பரப்பிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கும் நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகளை பொறுத்தவரையில் மிக முக்கியமாக காசாவில் நடைபெற்று வரக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் தொடர்பான செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் கடந்த 3 வாரங்களுக்கு மேலாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிராக பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக லெபனானிலிருந்து செயல்பட்டு வரக்கூடிய ஹெஸ்புல்லா படைப்பிரிவினுடைய தாக்குதல்கள் உக்கிரமடைந்திருக்கிறது, அகோரமான தாக்குதல்களாக மாறி இருக்கிறது என்கிற செய்திகளையும் எப்படியெல்லாம் அவர்கள் தாக்குதல்களை தொடருகிறார்கள் என்பது போன்ற செய்திகளையும் இன்றைக்கு நாம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இன்றைக்கு அதிகாலை வெளியாகி இருக்கக்கூடிய கவலைக்குரிய ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், சுமார் 96 பாலஸ்தீன அப்பாவி சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற கவலைக்குரிய செய்திதான் அந்த செய்தி. அதிலும் குறிப்பாக காசாவினுடைய பைத்துலாகியா, நுசைராத், புரூஜ் ஆகிய குடியிருப்பு பகுதிகளில் அகதிகளாக தங்கியிருந்த அப்பாவி மக்கள் மீதுதான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் இந்த தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். அந்த தாக்குதல்களில் இதுவரைக்கும் கொல்லப்பட்டவர்களுடைய எண்ணிக்கைகள் தான் 96ஆக உயர்ந்திருக்கிறது. எத்தனை பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள், எத்தனை பேர் கட்டிட இடுபாடுகளுக்குள் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற தகவல்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை. பாலஸ்தீன சுகாதார அமைச்சு இந்த தரவுகளை இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடியதை நாம் பார்க்க முடிகிறது. காசாவில் போர் நிறுத்தம் உண்டாக்கப்பட வேண்டும் என்பதிலே பல தரப்பாரும் பலவிதமான பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகிற அதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய சில செய்திகள் என்று பல ஊடகங்களும் குறிப்பாக யூடியூப்ல செய்தி சொல்லக்கூடிய சில பேர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்திதான், பாலஸ்தீன போராளிகள் குழுக்கள் உடனடியாக யுத்த நிறுத்தத்திற்கு தாங்கள் தயார் என்று அறிவித்திருக்கிறார்கள் என்கிற செய்தி. இந்த செய்தியை பொறுத்தவரையில இந்த செய்தி கடந்த வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை இரவு வெளியான செய்தி. அதிலும் குறிப்பாக அந்த செய்தியிலும் பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்பினுடைய செய்தி தொடர்பாளர் பஸ்ஸாம் நாயிம் அவர்கள் மிக தெளிவான செய்திகளைத்தான் சொல்லியிருக்கிறார். நிரந்தர யுத்த நிறுத்தம் ஏற்படுத்தப்பட வேண்டும், காசா உள்ளிட்ட பாலஸ்தீனத்தின் அனைத்து பகுதிகளிலிருந்தும் இஸ்ரேலிய ராணுவம் வெளியேற்றப்பட வேண்டும், அதே நேரத்தில் பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய அனைத்து கைதிகளையும் சிறைப்பிடித்திருக்கக்கூடியவர்களையும் நீங்கள் விடுதலை செய்ய வேண்டும், அதே போன்று காசாவுக்குள் மீண்டும் தேவையான பொருட்கள் உள்ளே வருவதற்கான அனுமதியும் காசாவை மீள்கட்டுமானம் செய்வதற்குரிய அனைத்து உடன்பாடுகளையும் நீங்கள் எட்டுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். இப்படியான ஒரு யுத்த நிறுத்தத்திற்கு தயார் என்றால் நாங்கள் எப்போதும் தயார் என்கிற அவர்களுடைய மிக தெளிவான கொள்கை கோட்பாட்டோடு அதே வழியை பயன்படுத்தி ஏற்கனவே அவர்களுடைய தலைவர்கள் எதை சொன்னார்களோ அதைத்தான் பஸ்ஸாம் நாயிமும் சொல்லியிருக்கிறாரே தவிர இன்றைக்கு எந்த விதமான சீஸ்ஃபயர் பேச்சுவார்த்தைகளும் ஏற்படுத்தப்படவில்லை. அது தொடர்பாக வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகள் கடந்த வியாழக்கிழமை இரவு வெளியான செய்திகள் தான் இன்றைக்கு பல பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் இந்த இடத்திலே நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்திதான், இதுவரைக்கும் பாலஸ்தீன விடுதலை போராளிகளுடைய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டு 408வது நாட்களை நாம் தாண்டி கொண்டிருக்கிற நேரத்தில் தொடர்ந்து இஸ்ரேலை விட்டு வெளியேறக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. தொடர்ந்து வெளியேறியவர்களுடைய எண்ணிக்கை இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. சுமார் 7 லட்சம் பேர் இஸ்ரேலை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் இவர்கள் வெளியேறியவர்கள் நாட்டை விட்டே, நாட்டில் பாதுகாப்பு இல்லை என்று வெளியேறியவர்களுடைய செய்திகள் தான் இந்த செய்திகள். அதே மாதிரி காசாவில் நடக்கக்கூடிய யுத்தத்தின் காரணமாக காசாவுக்கு ஆதரவாக லெபனானிய போராளிகளுடைய தாக்குதலை தாங்க முடியாமல் வடக்கு இஸ்ரேல் பகுதிகளில் இருந்து கலீலி, அப்பர் கலீலி, கிரியாத் ஷமோனா உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து கிட்டத்தட்ட 22 லட்சம் பேர் அகதிகளாக வெளியேறி இருக்கிறார்கள். அந்த 22 லட்சம் பேரும் மீண்டும் குடியேற முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் 7 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் நாட்டை விட்டே விரண்டு ஓடிவிட்டார்கள். இஸ்ரேல் பாதுகாப்பான பூமி இல்லை என்று அவர்கள் நம்புகிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருப்பதை நாம் பார்க்க முடியும். பாலஸ்தீன மக்களுக்கு அநியாயம் செய்ய போய், பாலஸ்தீன மக்களை அழிக்க போய், பாலஸ்தீனத்தை அபகரிக்க போய் தங்கள் கைப்பற்றி வைத்திருக்கக்கூடிய பகுதிகள் எவ்விதத்திலும் பாதுகாப்பற்றவை என்று இஸ்ரேலியர்களே, யூதர்களே பயந்து நடுங்கி வெளிநாடுகளுக்கு ஓடுகிற நிலையை தோற்றுவித்திருக்கிறார் நெதன்யாகு என்கிற விமர்சனம் தான் இஸ்ரேலுக்குள் இஸ்ரேலிய பத்திரிகைகளாலேயே தொடர்ந்து முன்வைக்கப்படக்கூடிய விமர்சனமாக மாறி இருக்கிறது. அதே போன்று இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்திதான், மீண்டும் இன்றைய தினமும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய இல்லத்தை நோக்கி, வீட்டை நோக்கி தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. இதுதான் பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய வீடு. பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய வீட்டை நோக்கி இன்றைய தினம் மிக தெளிவாக இரண்டு பிளாஷ் குண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த பிளாஷ் குண்டு தாக்குதல்களை நடத்தியது யார் என்பதை யாரும் இதுவரைக்கும் பொறுப்பேற்கவில்லை என்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் அறிவித்திருக்கிறது. பிளாஷ் குண்டுகளை பொறுத்தவரையில் இவை ட்ரோன் மூலமாக நடத்தப்பட்ட தாக்குதல் அல்ல என்பதையும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ட்ரோன் மூலமாக தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தால் ஒன்றோ லெபனான்ல இருந்து அல்லது பாலஸ்தீன பகுதிகளில் இருந்து தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கலாம். ஆனால் பிளாஷ் குண்டு தாக்குதல் அந்த பகுதிகளில் இருந்து யார் சார்பாகவோ தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது என்பதுதான் இன்றைக்கு ஷின்பத்தினுடைய இஸ்ரேலுக்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய உள்நாட்டு உளவு பிரிவினுடைய தகவலாக இருக்கிறது. எனவே நெதன்யாகுவினுடைய வீட்டை நோக்கி யாரோ இஸ்ரேலுக்கு உள்ளே இருந்துதான் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திதான் இங்கே கவனிக்க வேண்டிய முக்கியமான செய்தி. அது மட்டுமல்லாமல் இந்த காலப்பகுதிகளுக்குள்ளாக மூன்றாவது தடவையாக நெதன்யாகுவினுடைய வீட்டின் மீதான இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் நெதன்யாகுவின் வீட்டின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்கள் தொடர்பாக உச்சகட்ட விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறோம் என்கிறது இஸ்ரேலிய பாதுகாப்பு தரப்பு. எது எப்படி போனாலும் நெதன்யாகு கடந்த 6 மாதங்களுக்கு மேலாக தன்னுடைய வேலைகளை, தன்னுடைய அலுவலக பணிகளை பங்கருக்குள்ள அண்டர் கிரவுண்ட்ல இருந்துதான் செய்து கொண்டிருக்கிறார் என்கிற செய்தியை இஸ்ரேலுடைய வாலா நியூஸ் ஏஜென்சி இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறது. ஒரு நாட்டினுடைய பிரதமர், நான் எங்களுடைய நாடுதான் ரொம்ப பிரமாதமான நாடு, எங்கள் நாடுதான் உலகத்திற்கே பாதுகாப்பு பாடம் நடத்துகிற நாடு, எங்கள் நாட்டை விட பாதுகாப்பு இருக்குதா என்றெல்லாம் பீத்தி கொண்டு தெரியக்கூடிய ஒரு நாட்டில் 7 லட்சம் மக்கள் நாடே வேணாம் என்று ஒதுங்கி ஓடிட்டாங்க. 22 லட்சம் மக்கள் நாட்டுக்குள்ள அகதிகளாக மாறி இருக்கிறார்கள். அபகரிக்கப்பட்ட பூமிக்குள் அவர்களே அகதிகளாக மாறி இருக்கக்கூடிய செய்திகளாக இன்றைக்கு அதெல்லாம் பார்க்க முடிகிறது. அதே மாதிரி நாட்டினுடைய பிரதமர் 6 மாதங்களுக்கு மேலாக அண்டர் கிரவுண்ட்ல பூமிக்கு அடியில பங்கருக்குள்ளதான் அமைச்சரவை கூட்டங்களை நடத்துகிறார், அவருடைய சந்திப்புகளை நடத்துகிறார். அவருடைய வாழ்க்கையை எங்க கழியுதுன்னு கேட்டா அண்டர் கிரவுண்ட்ல கழியக்கூடியதுதான் நாம் பார்க்கிற மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக மாறி இருக்கிறது. எனவே தொடர்ந்து என்ன சொல்லி வந்தாங்கன்னா, பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்பினுடைய தலைவராக இருந்த மரணித்த ஜெனரல் யஹியா சின்வார் அவர்கள் ஒளித்துக் கொண்டு பங்கருக்குள் இருக்கிறார் என்று இஸ்ரேலிய ஊடகங்கள் கிண்டல் அடித்த காலம் போய் இப்ப நிலைமை எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னா, யஹியா சின்வார் நெஞ்சை நிமித்தி வந்து நின்று யுத்தம் பண்ணி மரணித்திருக்கிறார், ஷஹீதாகி இருக்கிறார். ஆனால் அவர்களுக்கு எதிராக யுத்தம் செய்கிறோம் என்கிற பெயரில் அவ்வளவு அநியாயங்களையும் செய்யக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை வழிநடத்தக்கூடிய இஸ்ரேலிய பிரதமர் பங்கருக்குள் தன்னுடைய வாழ்க்கையை கழிக்கிறார். இந்த வீட்டில் அவர் கிடையாது, இந்த வீட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய அண்டர் கிரவுண்ட்ல பங்கர்ல தான் அவருடைய வாழ்க்கை கழிகிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு இஸ்ரேலுடைய வாலா நியூஸ் ஏஜென்சியே வெளியிட்டிருப்பதை நாம் அவதானிக்க முடிகிற அதே நேரத்தில் லெபனான்ல இருந்து இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய பல செய்திகள் இருக்கிறது. நாம் மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடிய ஒரு செய்தி தான், லெபனானுடைய போராளி குழுக்களுடைய தலைவராக செயல்பட்ட ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் கொல்லப்பட்டதற்கு பிறகு அதற்கு தலைமை தாங்கி இருக்கக்கூடிய நாயிம் காசிம் அவர்கள் மிக துல்லியமான ஒரு இராணுவ அதிகாரி, மிக துல்லியமான ஒரு அரசியல் விற்பன்னர். குறிப்பாக அவருடைய பட்டப்படிப்பையே அவர் இது தொடர்பாகத்தான் நடத்தியும் இருக்கிறார். இப்படி ஒரு மிக பெரும் பட்டதாரியாக, மிக பெரும் அறிவுமிக்கவராக மாறியிருக்கக்கூடிய நாயிம் காசிம் அவர்களுடைய தலைமையில தற்போது துல்லியமான தாக்குதல்களை இஸ்ரேலை நோக்கி நடத்தி கொண்டிருக்கிறது லெபனானிய போராளி குழுக்கள். அதிலும் குறிப்பாக இந்த காலகட்டங்கள் அவங்க நடத்தக்கூடிய தாக்குதல்கள் எல்லாமே எப்படியான தாக்குதல்களாக இருக்குதுன்னா, ராக்கெட் தாக்குதல்கள் குறைந்து மிசைல் அட்டாக்ஸ், அதாவது ஏவுகணை தாக்குதல்களை அதிகப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை நாம் கவனிக்க முடிகிறது. குறிப்பாக தெற்கு லெபனானில் இருந்து இஸ்ரேலை நோக்கி ஆளில்லா விமான தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேலில் இருந்து தாக்குதல் நடத்துவதற்காக வந்த ஆளில்லாத விமானத்தை வானிலேயே சுட்டு வீழ்த்தியும் இருக்கிறார்கள் ஹெஸ்புல்லாக்களுடைய போராளி குழுக்களை சேர்ந்தவர்கள். இந்த வீடியோவில் நீங்க பார்க்கலாம், இஸ்ரேலுடைய ஆளில்லா விமானம் ஒன்றை ஹிஸ்புல்லா போராளிகள் சுட்டு வீழ்த்துகிற காட்சி தான் இதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆளில்லா விமானம் வெடித்து சிதறக்கூடிய காட்சியை நீங்க பார்க்கலாம். கிட்டத்தட்ட 32 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் பெறுமதியான ஒரு ஆளில்லா விமானம் தான் இந்த இடத்திலே சுட்டு வீழ்த்தப்படுகிறது. பாரிய பொருட்செலவில் தயாரிக்கப்பட்ட விமானத்தை அசால்ட்டாக சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள் ஹிஸ்புல்லாக்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு மத்திய கிழக்கில் மட்டுமல்ல சர்வதேச அளவிலும் மீண்டும் ஒரு பரபரப்பு செய்தியாக மாறியிருக்கிறது. என்னன்னா, இதுவரைக்கும் ஆளில்லா விமானங்கள், இந்த ஹேம்ஸ் வகையான ஆளில்லா விமானங்களை பொறுத்தவரையில இது ரேடாருக்கு சிக்காது என்று சொல்கிறார்கள். ரேடாரால கண்காணிக்க முடியாது. 33,000 அடிக்கு மேலே உளவு பார்க்கக்கூடிய ஒரு விமானமாகவும் தாக்குதல் நடத்தக்கூடிய விமானங்களாகவும் இவைகள் தயாரிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த மாதிரியான நேரத்தில் அந்த உளவு பார்க்கிற விமானத்தையே உளவு பார்த்து துல்லியமாக தாக்குதல் நடத்துகிற வேலையை ஹிஸ்புல்லாக்கள் செய்கிறார்கள் என்றால், பங்கருக்குள்ள உட்கார்ந்துகிட்டு 33,000 அடிக்கு மேலே இருக்கக்கூடிய விமானத்தின் மீது தாக்குதல் நடத்துகிற அளவுக்கு அவர்கள் பலம் பெற்றிருக்கிறார்கள், பலத்தோடு இருக்கிறார்கள் என்பதையும் இந்த இடத்தில் நாம் கவனிக்க வேண்டும். இப்படியான நேரத்தில் தான் இஸ்ரேலுடைய நிலைகளை நோக்கி இன்றைக்கு சரமாரியான தாக்குதல்களை தீவிரப்படுத்தி இருக்கிறார்கள் ஹிஸ்புல்லாக்களுடைய போராளிகள். அதிலும் குறிப்பாக இன்றைக்கு வெடிப்பு சத்தங்கள் ஹைஃபா பகுதிகளில் உச்சமாக கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய செய்திகளை இஸ்ரேலுடைய ஊடகங்கள் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஹிஸ்புல்லாக்களுடைய லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய எல்லை பகுதிகளில் இருக்கக்கூடிய அவிவிம் என்கிற குடியேற்றத்தின் மீது இன்றைக்கு இஸ்ரேலுடைய ராணுவத்தை இலக்கு வைத்து தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் ஹிஸ்புல்லாக்களுடைய போராளி குழுக்கள். அதிலும் குறிப்பாக ஹைஃபாவில் பலத்த வெடிப்பு சத்தங்களும் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்களால் ஏற்பட்ட தாக்குதல் அழிவுகளும் உச்சமாக இருக்கிறது என்று அவர்களுடைய ஊடகங்களே இன்றைக்கு செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். நமக்கு தெரியும், இறுதியாக ஈரான் இஸ்ரேல் மீது பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்களை தான் நடத்தியிருந்தார்கள். அதே ஈரான் என்கிற ஒரு மாபெரும் நாடு எப்படி தாக்குதல் நடத்தியதோ அதே அளவுக்குண்டான தாக்குதலை, அதைவிட வேகமான தாக்குதலை தற்போது ஏவுகணை தாக்குதல்களாக ஹிஸ்புல்லாக்கள் நடத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய எக்கர் என்கிற நகரத்தினுடைய பகுதிகள் மீதும் அதே போன்று அதை சுற்றி இருக்கக்கூடிய நகரங்களின் மீதும் இன்றைக்கு ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். மேற்கு கலீலி பகுதிகளிலையும் இன்றைக்கு அவர்கள் தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். மேற்கு கலீலி பகுதிகளில் நடத்தப்பட்ட தாக்குதல் ஏவுகணை தாக்குதல் கிடையாது. அந்த தாக்குதல் ஆளில்லா விமான தாக்குதல் என்று வரைமுறை செய்யப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேலி டைம்ஸ், இஸ்ரேலுடைய ஹயோம், இஸ்ரேலுடைய எடியோ தஹரனோத் போன்ற பத்திரிகைகள், ஹாரெட்ஸ் போன்ற பத்திரிகைகள், ஊடகங்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டா, ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனத்தினுடைய பகுதிகள், இஸ்ரேலுடைய பகுதிகள் மீது 130க்கு மேற்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்களை ஹெஸ்புல்லாக்கள் இன்றைக்கு இஸ்ரேல் மீது நடத்தி இருக்கிறார்கள். இதெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஏன் நினைச்சு கூட பார்க்க முடியாதுன்னு சொன்னா, ஈரான் மாதிரி ஒரு நாடு இப்படியான தாக்குதல்களை நடத்தினா அது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனா ஹிஸ்புல்லாக்களை பொறுத்தவரையில் அவர்கள் ஒரு நாட்டினுடைய ரெப்ரசன்டேட்டிவ் கிடையாது, ஒரு நாட்டை வழிநடத்துகிறவர்கள் கிடையாது. அவர்களை சர்வதேச நாடுகளே ஒரு ஆயுத குழுவாகத்தான் பார்த்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நம்ம பலமுறை சொல்லியிருக்கிறோம், உலகத்திலேயே ஏவுகணை பலம் கொண்ட முதல் 5 நாடுகள்ல நாடே இல்லாமல் இணையக்கூடிய ஒரே குழு யாருன்னு சொன்னா ஹிஸ்புல்லாக்கள். அமெரிக்கா இருக்கிறது, பிரித்தானியா இருக்கிறது, ஜெர்மன் இருக்கிறது, இந்த நாடுகளுடைய சீனா இருக்கிறது. இந்த நாடுகளுடைய பட்டியலில் இணையக்கூடிய ஒரு பகுதியாக ஹிஸ்புல்லாக்கள் இருக்கிறார்கள். ஏற்கனவே அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க, 2 லட்சத்துக்கு மேற்பட்ட ஏவுகணைகள் எங்களிடத்தில் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்பதான் ஏவ ஆரம்பிச்சிருக்கிறாங்க. 130 ஏவுகணைகள் இன்றைக்கு எங்களை தாக்கி இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் ஹிஸ்புல்லாக்கள் எத்தனை ஏவுகணை தாக்கல் நடத்தினோம்ங்கிறது அவங்க இன்னைக்கு அறிவிக்கல, இதுவரைக்கும், இனிமே தான் அறிவிக்கலாம். இஸ்ரேலே 130 ஏவுகணை தாக்குதல் என்று சொல்றானா இருந்தா அப்ப எத்தனைய ஹிஸ்புல்லாக்கள் ஏவி இருக்கக்கூடும் என்பதை நாம் இங்கே கவனிக்க வேண்டும். அயன்டோம் வச்சிருக்கிறோம். அதே மாதிரி இந்த தேடுன்னு ஒன்றை புதுசாக கொண்டு வந்தாங்க அமெரிக்கால இருந்து, இந்த பாலிஸ்டிக் ஏவுகணையை தடுக்கிறதுக்குண்டே கொண்டு வரப்பட்டது. இதையெல்லாம் வச்சிருக்கிறோம் என்று சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு நிலைமை என்னன்னா, IDF Israeli defence போர்சஸினுடைய தளங்களை போய் பார்த்தோம்னா நொடி கணக்கில் அவங்க மெசேஜ் போட்டுக்கிட்டே ஆட்டோமேட்டிக் மெசேஜ் வந்துகிட்டே இருக்கு. சைரன் ஒலி எழுப்பிக்கொண்டே இருக்கிறார்கள். எல்லா பகுதிகளில் இருக்கிற மக்களும் பூமிக்கு கீழே போயிருங்க, போய் ஒளிச்சுக்கிறங்க, எங்கள் மீது தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது என்கிற அறிவிப்பை விடுத்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஹைஃபா பத்தி எரிந்து கொண்டிருக்கிறது. அவர்களுடைய மற்ற நகரங்கள் மீதெல்லாம் இன்றைக்கு அக்கர் போன்ற நகரங்கள் மீதெல்லாம் அவர்கள் தாக்குதல்களை நடத்தி தீப்பற்ற வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் ஹைஃபாவினுடைய தென்கிழக்கில் இருக்கக்கூடிய இஸ்ரேல் ராணுவத்துக்கு சொந்தமான எரிவாயு நிலையமாக இருக்கக்கூடிய நேச்சர் ரிசர்வ் மீது இன்றைக்கு லெபனானிய போராளி குழுக்கள் தாக்குதல் நடத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். பல முறை படிச்சு படிச்சு சொன்னாங்க, நீங்க ஓவரா போனீங்கன்னா உங்களுடைய பொருளாதாரத்தின் மீதே குறிவைப்போம் என்று சொன்னார்கள். இவ்வளவு நாட்களாக ராணுவ தளங்கள் மீது தாக்குதல் நடத்தினாங்க. இரண்டாம் கட்டமாக குடியேற்றங்கள் மீது தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சாங்க. மூன்றாம் கட்டமாக இஸ்ரேலுடைய பாதுகாப்பு தளங்கள் மீது தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சாங்க. நான்காம் கட்டமாக இன்றைய தினம் இஸ்ரேலுடைய எரிவாயு நிலையத்தின் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். எனவே எரிவாயு நிலையத்தின் மீதெல்லாம் கேஸ் சேவ் பண்ணக்கூடிய இடங்கள் மீதெல்லாம் இன்றைக்கு துல்லியமான தாக்குதல்களை அவர்கள் ஆரம்பித்திருக்கிறார்கள். இன்றைக்கு அல் ஜசீராவும் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கின்றன. அதிலும் குறிப்பாக இன்றைக்கு இஸ்ரேலுக்கு எதிராக மொத்தம் 26 தடவைகள் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. தனியாக 130 ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டது தனி, அது இல்லாம 26 தடவைகள் தனித்தனி தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய துறைமுக நகரமாக இருக்கக்கூடிய ஹைஃபாவும் எக்கரும் தான் முழுமையாக இலக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன என்கிற செய்திகளோடு ரமீம் என்கிற இஸ்ரேலுடைய இராணுவ தளத்தின் மீதும் இன்றைக்கு அதில் இருக்கக்கூடிய 769வது பிரிவினுடைய காலாட்படை பிரிவின் மீது கடுமையான தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள் ஹிஸ்புல்லாக்களுடைய படைப்பிரிவு என்கிற செய்தி இன்றைக்கு மேலதிகமாக வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் ஹிஸ்புல்லாக்களுடைய போராளிகள் எக்கருக்கு வடக்கே அமைந்திருக்கக்கூடிய ஷரகா என்கிற இஸ்ரேலுடைய கோலானி படைப்பிரிவின் கட்டளை பிரிவின் மீது காலை 10 மணி அளவில் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள் என்பதும் இன்றைக்கு பதிவாகி இருக்கக்கூடிய முக்கியமான காட்சியாக நாம் பார்க்க முடிகிறது. ஹிஸ்புல்லாக்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வீடியோ இது. இந்த வீடியோவில் காட்சிப்படுத்தப்படக்கூடியவன் தான் இஸ்ரேலுடைய 8207 என்கிற ஒரு பட்டாலியன் படைப்பிரிவினுடைய கேப்டன் ஷப்தாய் என்கிறவன். இந்த ஷப்தாய் என்கிறவன் தற்போது கொல்லப்பட்டிருக்கிறான். எப்படிப்பட்ட ஒருவனுங்கிறத பார்த்துக்கிறங்க. கொல்லப்பட்டது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்படித்தான் அவன் வந்தான், யுத்தத்துக்கு வரும்போது இப்படி வந்தான், இப்போ இப்படி போய்கிட்டு இருக்கிறாங்கிறதான் அவங்க சுட்டி காட்டி இருக்கிறாங்க. எனவே உங்களுடைய தளபதிகளுக்கே இந்த நிலையாக இருந்தால் உங்களுடைய நிலை எப்படி இருக்கும் என்பதுதான் அவர்களுடைய வாதமாக இந்த வீடியோவில் முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடியது. அதே நேரத்தில் இந்த செத்து போனவனுடைய சகோதரன் இதில் இருக்கிறானா இல்லையா, சப்தாய், இந்த சப்தாயினுடைய சகோதரன், இந்த இதில் இருக்கக்கூடிய இவனுடைய சகோதரன் இன்றைக்கு பேசியிருக்கக்கூடிய ஒரு செய்தியில் என்ன சொல்றான்னு கேட்டா, ஆள் பலம் இல்லாத காரணத்தினால நேரடியாக தளபதிகளே களத்தில் இறங்கி சண்டையிட வேண்டிய நிர்பந்தம் லெபனான் எல்லையில் இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் என்னுடைய சகோதரன் களமிறக்கப்பட்டிருக்கிறான், எனவே அவன் கொல்லப்பட்டிருக்கிறான் என்று புலம்பக்கூடிய காட்சிகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான வீடியோ இது. இதில் அவர்கள் தாக்குதல் நடத்தக்கூடிய இடங்கள் எப்படியெல்லாம் கவனித்து தாக்குதல் நடத்துகிறார்கள் என்பதை காட்டியிருக்கிறார்கள். அந்த இடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் வந்து ஒன்று கூடக்கூடிய இடங்கள், அதைத்தான் அவங்க சுட்டி காட்டுறாங்க. எந்தெந்த பகுதிகளில் அவங்க ஒன்று கூடுகிறார்கள் என்பதை துல்லியமாக கவனித்து அந்த பகுதிகள் மீது தான் இன்றைக்கு அவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். இங்க நீங்க பார்க்கலாம், அவர்கள் இடத்தை குறிச்சிட்டு அதுக்கு பிறகு என்ன செய்யறாங்கன்னா அவர்கள் மீது அட்டாக் பண்ணுகிற காட்சிகளை வெளியிட்டிருக்கிறார்கள். துல்லியமாக இந்த தாக்குதல்கள் அவர்களை சென்று அடைந்திருக்கிறது என்பதுதான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய முக்கியமான செய்தியாக இருக்கிறது. அவர்கள் மீது இன்றைக்கு ஏவப்படக்கூடிய ராக்கெட்டுகளுடைய காட்சிகளை தான் இதில் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. முழுமையாக இந்த வீடியோ அது தொடர்பான வீடியோவாக இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த முக்கியமான ஒரு வீடியோவை அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த வீடியோவை நீங்க பார்க்கலாம். இரவு நேரத்தில் இஸ்ரேலுடைய ஹைஃபா பகுதி மிக முக்கியமாக எப்படி அவர்களால் வீடியோ செய்யப்பட்டிருக்கிறது, ஆளில்லா ட்ரோன் மூலமாக கண்காணிக்கப்படுகிறது. இந்த பகுதியில் நீங்க பார்க்கலாம். இந்த வீடியோவை நம்முடைய டெலிகிராம் சேனலை நம்ம போட முடியும். இதில் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த சைடில் போட்டிருக்கிற மேப்ல அவங்க காட்டுவாங்க எப்படி அந்த ஆளில்லா விமானம் நகர்கிறது. இதெல்லாம் அங்க போய் வீடியோ எடுக்கிறாங்க, எப்படி நகருகிறதுங்கிறத காட்டுறாங்க. நகர்ந்து முடிஞ்சதுக்கு பிறகுதான் இந்த இடங்களை இலக்கு வச்சு அவங்க தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. அதில் அவங்க காட்டக்கூடிய காட்சியை இங்க நீங்க பார்க்கலாம். இது இருட்டு பகுதியாக போறதுனால உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் கடல் பகுதி, இதெல்லாம் துறைமுக பகுதி. துறைமுக பகுதியில் இப்படி போறாங்க. இந்த பகுதிகள் எல்லாம் அங்க காட்ட முடியும். இது ஒரு மொபைலில் நீங்க லேசா பக்கத்தில் வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா விளங்கும் எப்படியான தாக்குதலுக்கு அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள் என்று. இந்த இடத்துல இது நகருகிறது. இந்த ஆளில்லா விமானம் நகருகிற வீடியோ பண்ணக்கூடிய விமானம் ட்ரோன் நகருகிற காட்சி இருக்கிறது. அதுக்கப்புறம் அவங்க காட்டக்கூடியதை பாருங்க. அதாவது நகர்ந்ததற்கு பிறகு அவர்கள் ஏவுகணையை காட்டுறாங்க. இதுதான் பங்கருக்குள்ள இருக்கக்கூடிய ஏவுகணைகள். அந்த ஏவுகணைகள் மூலமாக தாக்குதல் நடத்தப்படக்கூடிய காட்சியை தான் அவர்கள் காட்டியிருக்கிறார்கள். பங்கருக்குள்ள ஆழமாக இருக்கக்கூடிய பங்கருடைய வாயில்கள் திறக்கப்பட்டு எப்படி ஏவுகணை தாக்குதல் நடத்த, இது ராக்கெட் தாக்குதல் கிடையாது, சாதாரண ராக்கெட் தாக்குதல் கிடையாது, உச்சகட்ட ஏவுகணை தாக்குதல்களாக இது பதிவாகி இருக்கிறது. இங்க நீங்க பார்க்கலாம் எத்தனை ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது என்பதை. அத்தனையும் அவர்கள் ஏற்கனவே காட்டிய பகுதிகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களாக இருக்கிறது. தொடர்ந்து அந்த வீடியோவில் அவர்கள் தாக்குதல் நடத்தக்கூடிய காட்சி தான் பதிவாகி இருக்கிறது. அதற்கு பிறகு அங்க போய் எப்படி ஹிட் ஆகி இருக்குது, அந்த இடங்களில் எப்படி போய் தாக்குதல் நடத்தி இருக்கிறது என்கிறத இந்த வீடியோவில் அவங்க பின்னாடி இணைச்சிருக்கிறாங்க. இங்க நீங்க பார்க்கலாம் இஸ்ரேலுடைய ஹைஃபா பகுதி வெடித்து சிதறக்கூடிய காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. அவர்களுடைய எரிவாயு நிலையங்கள் மீதான தாக்குதல்களுடைய காட்சிகளையும் அதிலே வெளியிட்டு இருக்கிறார்கள். இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தின் மீது பாலஸ்தீன போராளிகள் நடத்தக்கூடிய ஸ்னைப்பர் அட்டாக் தாக்குதலுடைய காட்சிகள் தான் இங்கே வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த இடத்திலே நிற்கக்கூடியவர்கள் துல்லியமாக துரிபார்க்கப்பட்டு இரண்டு பேரும் அழிக்கப்படுகிற காட்சிகள் இந்த வீடியோவில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி தான், யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகளுடைய படைப்பிரிவும் யமனுடைய ராணுவ படைப்பிரிவும் இன்றைக்கு ஏகப்பட்ட ட்ரோன் தாக்குதல்களை இஸ்ரேலுடைய ஈலாது துறைமுக நகரத்தின் மீது நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அனைத்து தாக்குதல்களும் துல்லியமாக நடத்தப்பட்டிருக்கிறது, எந்த தாக்குதல்களும் வீண் போகவில்லை என்று சொல்லி இன்றைக்கு யமனுடைய ராணுவம் அறிவித்திருக்கக்கூடியதை நாம் அவதானிக்க முடியும். இந்த செய்திகளுக்கு மத்தியில் இன்றைக்கு இறுதியாக வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு செய்திதான், ஹிஸ்புல்லாக்களுடைய செய்தி தொடர்பாளர் ஊடக பேச்சாளர் முகமது அஃபீஃப் அவர்கள் சற்று நேரத்துக்கு முன்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய வான்வழி தாக்குதல்களில் கொல்லப்பட்டிருக்கிறார் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. முகமது அஃபீஃப் அவர்களை பொறுத்தவரை ராணுவ செயல்பாட்டாளர் கிடையாது.
அவர் ஊடக பேச்சாளர், அதிலும் இராணுவ ஊடக பேச்சாளர்லாம் கிடையாது, ஹிஸ்புல்லாக்களுடைய காமனாக செயல்படக்கூடிய ஊடக பேச்சாளராக செயல்பட்டவர். அவர் மீது அவரை இலக்கு வைத்து தான் இன்றைக்கு தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். தேடி பார்த்திருக்கிறாங்க, ஹிஸ்புல்லாக்களுடைய தளபதிகள் மேலே இனிமேல் தாக்குதல் நடத்த முடியாமல் இருக்குது, எல்லாம் ரொம்ப கவனமாக செயல்படுற மாதிரி தெரியுது. எனவே சிவில் ஃபோர்ஸஸில் யாரெல்லாம் இருப்பாங்களோ, சிவில் செயல்பாடுகளில் யாரெல்லாம் இருப்பாங்களோ அவங்க மேலே தாக்குதல் நடத்துவோம் என்கிற வகையில் தான் தற்போது இவர் மீது, முகமது அஃபீஃப் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. ஊடக தளத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இந்த தாக்குதலை கண்டித்திருக்கிறார்கள். ஊடக செயல்பாடுகளுக்கு எதிரான ஒரு தாக்குதலாகவும் இந்த தாக்குதல் பார்க்கப்படுகிறது. எது எப்படி போனாலும் இஸ்ரேலுடைய அழிவு தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இஸ்ரேல் தன் மீது ஏற்படுகிற அழிவுகளை மறைப்பதற்கு எவ்வளவு முயற்சி செய்தாலும் அதை மறைக்க முடியாத அளவுக்கு தற்போது ஹெஸ்புல்லாக்கள், அதே போன்று யமனில் இருக்கக்கூடிய ஹூதிகள், காசாவில் இருக்கக்கூடிய போராளி குழுக்கள் என்ற அத்தனை பேரும் தாம் தாக்குதல் நடத்துகிற வீடியோக்களை ஒட்டுமொத்தமாகவே வெளியிட்டு இவர்கள் மீது எவ்வளவு பாதிப்பு ஏற்படுகிறது என்பதையும் காட்டுகிற நிலையாக தற்போதைய நிலை மாறி இருக்கிறது. எனவே பாலஸ்தீனம் வெற்றி நோக்கி நகரும், கண்டிப்பாக அவர்கள் வெற்றி பெறப் போகிறார்கள் இன்ஷா அல்லாஹ். எத்தனை அழிவுகள் வந்தாலும் இறுதி வெற்றி போராளிகளுக்கே, இறுதி வெற்றி சுதந்திர போராளிகளுக்கே என்பதைத்தான் இங்கே நாம் ஆழமாக மனதிலே பதிக்க வேண்டும். எனவே பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும். பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள். ஒவ்வொரு தொழுகைகளிலும் குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கைகளோடு ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீன மக்களுக்காக தொடர்ந்தும் குரல் எழுப்புவோமாக என்கிற கோரிக்கைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.